வணக்கம். நிப்டி செப்டம்பர் ஃபியூச்சர்ஸ் செப்டம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ட்ரெண்ட் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம், செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் முதல் தொண்ணூறு வினாடிகள் ரீல்ஸில் வரும். முழு வீடியோவை பார்க்கணுன்னா எங்களது யூடியூப் தளத்தில் சென்று பார்த்துக்கொள்ளலாம், அல்லது எங்களது ஃபேஸ்புக் தளமான தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற தளத்தில் பார்த்து கொள்ளலாம். சரி, இப்போ வந்து ட்ரெண்டை பற்றி பார்ப்போம். இப்போ பல இண்டிகேட்டர்ஸ் நான் எடுக்க போகிறேன். இப்போ எப்படின்னா டெய்லி இது, அப்புறம் ஜோன், எந்த ஜோனில் கன்சால்டேட் ஆச்சு அப்படின்னா. இப்போ என்னென்னா, இப்போ நேற்றைய கேண்டில் வச்சு நே நேற்று வந்து ஃபஸ்ட்டு க்ளோசிங் என்ன ஆச்சுன்னு பார்த்துருவோம். க்ளோசிங் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு புள்ளி இருபது. இப்போ கிஃப்ட் நிஃப்டி எங்கே ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா கொஞ்சம் ஹையர் ஓப்பனிங் இருபத்தாறாயிரத்தி அறுபத்தி ஏழு என்ற நிலையில் வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. அதனால் அந்த நிலையில் ஓப்பன் ஆகும் என்று எதிர்பார்க்கலாம் இங்கே. சரி, இப்போ என்ன ட்ரெண்டுன்னு பார்க்கணும். நேற்றைய கேண்டில் வச்சு செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங் வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி இன்ட்ரா டே பேனிக் இருக்கும், அப்புறம் அப்புறம் ரெக்கவரி இருக்கும். சரி, இது ஒரு பார்ட்டு. அப்புறம் என்ன ஆச்சு, ஒரு ரேஞ்ச் பவுண்ட், அதாவது இங்கே லோ, இந்த இது, இந்த ஹை, இதுக்குள்ளே இந்த ரேஞ்ச் இருக்குது. இந்த ஜோனை வச்சு பார்க்கும்போது, அதாவது இங்கிருந்து இங்கே வச்சு பார்க்கும்போது இங்கேயும் இந்த ஜோன் என்ன சொல்லுதுன்னா இன்ட்ரா பேனிக் இருக்கும், அப்புறம் ரெக்கவரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இன்றைக்கி எக்ஸ்பைரி டே, அதாவது செப்டம்பர் மந்த்லி எக்ஸ்பைரி. அதனால் என்ன இருக்கும்னு பார்த்தா வொலட்டிலிட்டி இருக்கும். எய்தர் வொலட்டிலிட்டி இருக்கலாம், இல்லை ஒன் சைடட் மூமெண்ட்டு, ஒரே சைடு ஒரு மூமெண்ட்டு, இல்லை one sided down side movement, இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் இருக்கலாம். அதனால் ஜாக்கிரதையாக கவனமாக இருங்கள். சரி, இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தாறாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். அதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு அப் டார்கெட் இருபத்தாறாயிரத்தி தொண்ணூத்தாறு. அதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு டவுன் டார்கெட் இருபத்தாறாயிரத்தி முப்பத்தொம்போது, இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸு. இப்போ ஃபர்தர் லெவல்ஸ் இருபத்தாறாயிரத்தி தொண்ணூத்தாறை கடந்து ஹோல்டு செய்தால் இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி ஏழு வரை போக வாய்ப்பு. அதே சமயம் இருபத்தாறாயிரத்தி தொண்ணூத்தாறை கடந்து ஹோல்டு செய்யும் போது இப்படியே செல்லணும். அதே சமயம் ரிவர்ஸ் ஆகி இருபத்தாறாயிரத்தி தொண்ணூத்தாறை உடைத்தால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டை உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு என்ற நிலைகளுக்கு சரியாக கூடும். இப்போ இந்த நிலைகள்லாம் பார்த்தாச்சு. இது ரொம்ப சென்சிட்டிவ் லெவல், அதாவது இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு. இதை உடைத்தால் இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு என்ற நிலை வரை சரிய வாய்ப்பு. அதனால் இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும்.
எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.